இப்ப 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 பாரு, இப்ப ஐயா எடப்பாடி, மாண்புமிக்க ஐயா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி இந்த முக்குலத்தோர்லாம் கடும் கவத்தில் இருக்கான். ஏன்னா அம்மா சசிகலாவை விளக்கியாச்சு, எங்க அப்பா ஓபிஎஸ் தள்ளியாச்சு, ஐயா டிடிவி தள்ளியாச்சு. இந்த கள்ள மறவன் ஒரு பேரும் ஓட்டு போட மாட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம என்னடா இருக்கலாம்னுட்டு அங்க வந்து எங்க தாத்தாவுக்கு போய் டெல்லியில நீங்க முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுங்க. இப்ப நமக்கு இப்பத்தான் பாரத நாட்டுக்கு என் தாத்தன் பாரதத்தின் ரத்தினம்ங்கிறதே தெரிய வருதா? ஏண்டா பிச்சை கட்டு பெற அளவுக்கு நாங்க கேவலமா போயிட்டோமா? பாரத மணி திருநாடே என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் தான். நான் என்ன கேட்கிறேன் எங்க ஐயா எடப்பாடியார்ட்ட, 4.5 ஆண்டுகள் பிஜேபி தயவுல இந்த நாட்டை முதலமைச்சரா இருந்து நீங்க ஆண்டு கொண்டு இருக்கும் போது என் தாத்தன் உங்களுக்கு நீங்க பாரத ரத்னாவா தெரியவில்லையா? அதற்கு முன்பு ஆண்ட இந்த நாட்டு தலைவர்களுக்கு அவர் பாரதத்தின் ரத்னா என்று தெரியவில்லையா? சுபாஷின் சுவாசம் என்று அவரை தெரியவில்லையா? சுபாஷுக்கு இருகரமும் கொடுத்து மண்ணின் விடுதலைக்கு வீர முழக்கமிட்டு மறவன் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அவன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக ஆயிரம் ஆயிரம் வீரமறவர்கள் சுபாஷின் படையிலே சேர்ந்தார்கள் என்ற வரலாற்றை நீங்கள் அறிந்ததில்லையா? இப்போதுதான் அவர் பாரத ரத்னா என்று தெரிகிறதா? இந்த பசப்பு, இந்த இனிப்பு ஏமாற்று வேலைகளை எத்தனை காலத்திற்கு நீங்கள் செய்வீர்கள்?
2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் முனைப்புல அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மாவட்டங்கள் தோறும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபடும் விதமா பிரச்சார கூட்டங்கள் நடத்தி வந்தாரு. பழைய அதிமுகவை பொறுத்தவரை சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அப்படின்னு தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பெரிய பெரிய தலைகள் வந்து கட்சியில ஒரு அங்கமா இருந்தாங்க. ஆனா தற்போதைய சூழல்ல அதிமுகவோட ஒட்டுமொத்த தலைமையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இருக்காரு. இதனால தற்போது கட்சியில தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பெரிய தலைகள் இல்லை அப்படின்னும் போது அவங்களோட ஓட்டு நமக்கு விழுகாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி வந்து தற்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு டெல்லிக்கு போய் கோரிக்கை வச்சது எந்த வகையில அப்படின்னு seeman அவர்கள் வந்து கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதாவது நீங்க ஆட்சியில இருந்தப்போ இவ்வளவு காலமா உங்களுக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்களோட மதிப்பு வந்து உங்களுக்கு தெரியலையா? இன்னைக்கு வந்து நீங்க பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கும் போது தேவர் சமுதாயத்தோட ஓட்டை கவர்வதற்காண்டி இப்படி ஒரு கேவலமான வேலையை பாக்குறீங்களே அப்படின்னு seeman அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி குறித்து தன்னோட விமர்சன கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.